ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க தன்வி. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு திருக்குறள் கதை சொல்ல போறேன். தாமஸ் ஆல்வா எடிசன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு கிரேட் சயின்டிஸ்ட்னு. அவரு ஆயிரம் முறை தோல்விக்கு பிறகு பல்பை கண்டுபிடித்தார். அதை தன் நண்பர்களுக்கும் பிற சயின்டிஸ்ட்களுக்கும் டெமோ காட்ட விரும்பி அனைவரையும் வரவழைத்தார். அவரோட லேபின் மேல் தளத்தில் இந்த கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. அதனால் அவரோட அசிஸ்டன்ட்டை அழைத்து பல்பை எடுத்து வர சொன்னார். எடுத்து வரும்போது திடீர்னு கை தவறி பல்பு கீழே விழுந்து உடைந்து விட்டது. எல்லாரும் அதிர்ச்சி அடைந்து விட்டனர். ஆனால் எடிசன் எது-, எதுக்கும் தயங்காமல் உடனே இன்னொரு புது பல்பை உருவாக்கினார். அதை மீண்டும் அதே அசிஸ்டன்டிடம் கொடுத்து எடுத்து வர சொன்னார். இப்பதான் ஒரு பல்பை கீழே போட்டு உடைச்சாரு, அவர்கிட்டே இந்த வேலையை திரும்ப கொடுக்கிறீர்களே என்று சிலர் எடிசனிடம் கேட்டார்கள். அதற்கு எடிசன், உடைந்த பொருளை என்னால் மீண்டும் உருவாக்க முடியும், ஆனால் அசிஸ்டன்ட் மனச காயப்படுத்திட்டா அதை என்னால் சரி செய்ய முடியுமா? அவரோட பொறுப்பை உணர்ந்து இன்னும் கவனமாக செய்வார், அதனால்தான் நான் அப்படி செய்தேன் என்று சொன்னார். எடிசனுக்கு இந்த பொறுமைதான், பொறுமை குணம்தான் இவ்வளவு வெற்றிகளை கொடுத்து இருக்குன்னு எல்லாரும் உணர்ந்து பாராட்டினார்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாமும் பொறுமையும் பொறுப்பாகவும் இருப்போமா? நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். பொருள், நிறையுடையவராக இருக்கும் தம்மை தம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். நன்றி.